الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், அவருடைய தாய் தந்தையர்களின் மீதும், இந்த உம்மத்தார்கள் அனைவரின் மீதும், இங்கே குழுவிருக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபியுல் அவல் இந்த உலகிற்கு அருளாக அனுப்பப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மாதத்திலே வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் இருக்க செய்துள்ளான். அப்பேற்பட்ட இந்த பரக்கத்தான மாதத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புடைய நேரத்திலே அல்லாஹ் பல அதிசயங்களை வெளியாக்கினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு இன்னும் அவருடைய நுபுத்து நுபுவத்தை குறித்து சொல்லக்கூடிய அதிசயமான விஷயங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். என்று சொன்னால், எல்லா நபிமார்களுக்கும் தலைவர் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்று சொன்னால், எந்த அளவிற்கு மிக ஒரு உயர்ந்த ஒரு நபியை கொண்ட உம்மத்தாக நாம் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர், அவருடைய பெயர் இன்ன என்று எல்லா நபிமார்களும் உச்சரித்தார்கள். ஆனால் வேறு எந்த நபியும் மற்ற நபியுடைய விஷயத்தையோ சொல்லையோ நாம் ஆழமாக கூறிய விஷயங்களை எங்கும் பார்க்க முடியாது. ஆனால் எல்லா நபிமார்களும் இறுதியாக வரக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசியிருந்தார்.
ஒரு உதாரணத்துக்காக நாம் சொல்லுகிறோம், இதை கவனிங்கள் சகோதரர்களே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணமாக சொர்க்கத்தில் இருந்த மனிதனை அல்லாஹ்விற்கு விரோதியாக ஆக்கி வெளியாக்கி விட்டான். ஏன்? அல்லாஹ்விற்கு சஜா செய்ய சொல்லும் பொழுது, மனிதனுக்கு இப்லீஸை சஜா செய்ய சொல்லும் பொழுது பெருமையின் காரணமாக செய்யவில்லை, சபிக்கப்படுகின்றான். கோபம். இறுதியாக சொர்க்கத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவரையும் அல்லாஹ் தடுத்து வைத்திருந்த மரத்தின் அருகே சென்று அந்த பழத்தை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் முடியும் சாப்பிட வைத்து அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாகி அங்கிருந்து அவர்கள் உலகிற்கு அனுப்பப்படுகின்றார்கள். இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னையும் அறியாமல் ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது. சதா காலம் அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எத்தனை ஒரு பாக்கியத்தை நமக்கு அளித்திருந்தான், இப்படி நாம் கெடுத்து கொண்டோமே, இதனை மன்னிப்பு தான் என்ன, அல்லாஹ் மன்னிக்க மாட்டா என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். சதா காலம் அழுது கொண்டே இருந்தார்கள். ஒரு நேரத்துல பெருமா யார் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வருது. அல்லாஹ்ட்ட எப்படி துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த முஹம்மதுடைய பேரின் காரணமா கேட்கிறேன், யா அல்லாஹ் என் தௌபாவை நீ ஏத்துக்க. அல்லாஹ் உடனே கேட்கிறான், ஆதமே இந்த பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? ஏன்னா உலகிற்கு அனுப்பப்பட்ட முதல் மனிதன் இங்கதான். இந்த நபிக்கு பிறகு ஒன்னே கால் லட்சம் நபிமார்கள் வர வேண்டும், அதிலே கடைசி நபிதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நபர் இவர்களுடைய பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் அல்லாஹ் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொண்டான். நபிசாசனுடைய பேரை சொல்லி மன்னிப்பை கேட்டான், அல்லாஹ் மன்னிச்சிட்டான். கேட்டவனே சொன்னாங்க, யா அல்லாஹ் எனக்கு முத முத நீ ரூஹு கொடுத்தேன், என் எழுப்புன அல்லவா, உடல் பிண்டமாக கிடந்தேன், எனக்கு நீ உடல்ல ரூஹிய கொடுத்தவனே நான் எந்திரிச்சு உக்காந்தேன் அல்லவா, அப்ப உன் அரிசுடைய கீழே நான் வாசகத்தை நான் பார்த்தேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். எனக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் நீங்கிறது தெரியும், ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் யார் யார் என்று நான் அறிய மாட்டேன். ஆனால் நான் இந்த தௌபாவுடைய நேரத்தில் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, எப்படியும் இவர் உங்களுக்கு உனக்கு நிகராக உன் பேரை நீ சேர்த்திருக்குன்னு சொன்னா உன்னிடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து இருக்க வேண்டும், அவர் உனக்கு மிக நெருக்கத்திற்குரிய நபராக இருக்க வேண்டும், மிகவும் உன்னுடைய நேசத்திற்கு பிரியத்திற்குள்ள நபராக இருக்க வேண்டும். எனவே இவர்கள் பேர்லால் என்ன செய்யலாம், நம்ம தௌபா கேட்கலாம் என்று நான் உன்ட்ட அவங்களுடைய பேரின் பொருட்டால் நான் கேட்கிறேன் அல்லாஹ் என்றவுடன் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அல்லாஹ் மன்னித்தான். ஆக கண்ணியத்திற்கு குறித்தானவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் மனிதர் அல்ல, அதற்கு முன்பாகவே நூரே முஹம்மதாக இருந்து அதிலிருந்து உருவாக்கப்பட்டதுதான் முழு உலகமும் மனிதர்களும் மற்ற மற்ற எல்லா படைப்புகளும். ஆக ஆதி முதல் சொல்லும் சோதரே, அப்படி மனிதர்களுக்கு நபிமார்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பாக, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தோன்றுவதற்கு முன்பாக வந்தவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய நூர், அவருடைய பரக்கத்தின் காரணமாக தான் அல்லாஹ் கூறுகிறார், இந்த உலகத்தை நான் படைச்சேன் என்பதாகவும் சில இடங்களை நான் பார்க்க முடியுது ஹதீஸ்கள். அகண்யமானவர்களே, இப்பேற்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல பிறக்கிறாங்க. கிபி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு, சில இதுல எழுபத்தி எட்டு பதிவு செய்யறாங்க. ரபியுல் அவ்வல் பன்னெண்டு ஒரு திங்கள் காலையில பிறக்கிறாங்க ஆமினா அம்மையாருடைய வயிற்றுல. இவர்கள் பிறக்கக்கூடிய நேரத்துல இன்னும் பல அதிசயங்கள் நடக்கு சகோதரர்களே. என்ன ஒரு விஷயம் என்று கேட்டால், முன்பு இறக்கப்பட்ட வேதக்காரர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பேசியிருந்தாங்க. யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களையும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். எனக்கு பிறகு ஒரு நபி வருவார், அவங்க தான் நபி நபிமாருடைய தலைவர்களாக இருப்பார்கள், மிக சிறந்த நபி என்பதாக. எனவே நசாராக்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடிய யூதர்களுக்கும் அறிந்திருந்தார்கள், இன்னும் இறுதி நபி வரவில்லை, இறுதி நபி மற்ற எல்லா நபிமார்களை விடவும் சிறந்தவர், அவர் வருவார், அவருடைய காலகட்டத்தில் அல்லாஹ் என்ன செய்வார், அவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை கொடுத்து அவர்கள் மூலியமாக தீனை வெளியே வெளிப்படுத்துவான், அல்லாஹ் அதை விரிவாக்குவான் அவருடைய தீனில் இஸ்லாத்தை என்பதை அவர்கள் மறந்து வைத்திருந்தார்கள். எனவே யூதர்களும் நசாராக்களும் தங்களுடைய கோத்திரத்திலே இறுதி நபர் வருவார் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். சலாசனம். ஆனால் அவர்கள் அது எதிர்பார்ப்பை அல்லாஹ் அவர் நிறைவேற்றி தரவில்லை. இறுதியாக மக்காவிலே அன்னை அம்மையார் ஆமினா அம்மையார் அவருடைய வயிற்றிலே அல்லாஹ் தரிக்க செய்தான். பிறப்பதற்கு சகோதரர்களே ஒரு இரவு, பிறக்கக்கூடிய அந்த இரவு வானத்திலே பல மாற்றங்கள் நிகழுது. எப்பயுமே இது அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத். ஒரு நபியை மிகப்பெரிய ஒரு இந்த சமூகத்துக்கு வழிநடத்தக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை அல்லாஹ் இறக்குறான், ஒருத்தவங்களை கொண்டு வரான்னு சொன்னா வானிலே மாற்றங்கள் நிகழுமாம். நட்சத்திரங்கள் எல்லாம் மிக கீழாக இறங்கி வருவதையும், இன்னும் ஒரு வெளிச்சம் ஷாமிலிருந்து, இந்த இங்க இருக்கக்கூடிய ஷாம் சிரியா பகுதிகள் அங்கிருந்து ஒரு வெளிச்சம் கிளம்பி அப்படியே நம்ம மக்கா வரைக்கும் வருது. இதை யூதர்களும் பார்க்கின்றார்கள், நசாராக்களும் பார்க்கின்றார்கள், ஜோசியக்காரர்களும் பார்க்கின்றார்கள். ஏன்னா ஜோசியக்காரங்களுக்கு விஷயம் தெரியும் அல்லவா, ஜின்ன வச்சு கேட்டுக்கிறாங்களா எல்லாத்தையும். அவ பார்க்கிறாங்க, இந்த மாற்றம் நிகழுது என்று சொன்னால் நிச்சயமாக நாமெல்லாம் எதிர் வேதக்காரர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபி இந்த இரவிலே பிறந்து விட்டார், யாராக இருக்கும்? இந்த மாற்றத்தை ஒரு ஜோசியக்காரர் கணிச்சிட்டார். அவர் ஒரு யூதர். யாரு? அவரு மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு யூதர். அவர் சொன்னாரு, நேற்று இரவு எதுவும் குழந்தைகள் பிறந்துச்சா? ஏன்னா ஜோசியக்காரர் ரெண்டு வகை இருக்கு. ஒருத்தர் ஒரு மனிதனை பார்த்து தனிப்பட்ட முறையில் அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத கணிப்பாரு. எதை தெரிஞ்சது கொஞ்சம் தெரியாத கொஞ்சம் எல்லாம் சொல்லி ஒரு கதையை முடிச்சிருவார். இன்னொரு ஜோசியக்காரங்க இருக்காங்க, ஒரு ஊருக்கே முசீபத்து வரப்போகுதுன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏதோ தப்பு நடந்துச்சு, குத்தம் நடந்துருச்சு என்பதாக அதை கணிச்சு அதுக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த வானியல் மாற்றங்களை பார்த்துட்டு முதல் நாள் நைட்டு இந்த வெளிச்சம் வர்றது, நட்சத்திரங்கள் இறங்கி கீழே தாழ்வாக வர்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு சொன்னாரு, ஏதோ மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டுருச்சு. உடனே காலையில எந்திரிச்சு மக்கால கேட்கிறாரு, எதையாச்சும் ஒரு குழந்தை நேற்று நைட்டு பிறந்துச்சா இங்க? ஆமா அன்னை, அம் அன்னை அம்மையார் ஆமினா உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு என்பதாக. அப்படியா, எடுத்துட்டு வாங்களேன், அந்த குழந்தைய நான் பார்க்கணும். எடுத்துட்டு வந்து பார்க்கிறாரு. இது ஒரு வேளை இறுதி நபியா இருக்குமோ என்ற ஒரு அச்சத்தோடு அப்படியே திருப்பி பார்க்கிறார். ஏன்னா இறுதி நபியுடைய முத்திரை முதுகுல இருக்கும். முத்திரை ஒரு ஆப்பிள அரிஞ்சு வச்சா எப்படி ஒரு இப்படி மேலா இருக்குமோ பாதி ஆப்பிள் அப்படி போன்ற முத்திரையோடு அது இருக்கும். அந்த பார்த்து அப்படியே அவருக்கு மயக்கம் ஏற்பட்டுருது அந்த குழந்தைய பார்த்தவனே. ஆனா அவருக்கு ஏன் மயக்கம் வந்துச்சுன்னு அங்க இருந்த குறைஷிகளுக்கு எதுவுமே தெரியல. ஏனென்றால் இறுதி நபியை பற்றி, இறுதி நபித்துவத்தை பற்றி குறைஷிகளுக்கு எதுவுமே தெரியாது. ஏன் வக்கிரங்களை வணங்கி கொண்டிருக்கிறார் அந்த கொண்ட நேரத்துல. சொன்னாரு, இது சாதாரண குழந்தை அல்ல, பிற்காலத்துல மிகப்பெரிய அல்லாஹ் இவர் என்ன செய்வான், நபியாக அனுப்புவான், நபித்துவத்தை கொடுப்பான், இவங்களை கொண்டு முழு உலகத்துக்கும் அல்லாஹ் மீண்டும் தீனுல் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பான் என்பதாக அந்த குழந்தை சுப செய்தியை அந்த ஜோசிய யூதர் சொல்றார். கண்ணியமானவர்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கக்கூடிய நேரத்துல பல அதிசயங்கள். என்ன சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது இன்றைய பாரசீகம், இந்த ஈரான் நாட்டுல மிகப்பெரிய ஒரு நெருப்பு குண்டம் இருந்தது. அந்த குண்டத்தை எந்த அளவுக்கு யாகம் போட்டு வளர்த்தார்கள் என்று சொன்னால் ஆயிரம் ஆண்டுகள் அணையவே விடல. அதுக்கென்று ஒரு குடும்பமே ஒதுக்கப்பட்டுச்சு. அவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. அந்த நெருப்பு மிகப்பெரிய நெருப்பு, அதை அணையாம பார்த்துக்கணும். அந்த நெருப்பு தான் தெய்வம் என்று ஆயிரம் ஆண்டுகள் அந்த பாரசீகம் சொல்கிறோம் அல்லவா, அந்த பகுதி மக்கள் வணங்கி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கக்கூடிய நேரம் அந்த நெருப்பு முழுமையாக அணைந்து விட்டது. அப்ப அங்க இருக்க உணர்ந்தார்கள் ஏதோ ஒரு சத்தியம் வந்து விட்டது என்பதாக. அப்படியே ரோமர்களுடைய கிறிஸ்துவ நாட்டுடைய அரசுகள் அவங்களுடைய கோட்டைகள் எல்லாம் அதிர்ந்து அந்த மன்னர்கள் தலைவருக்குரிய கிரீடங்கள் எல்லாம் கலண்டு கீழே விழுகுது. இது ஒவ்வொரு மன்னனும் அப்படியே பக்கத்து பக்கத்துல தூது கொடுத்து கேட்டுக்கிறாங்க, நேற்று நைட்டு இந்த மாதிரி எனக்கெல்லாம் என்னது, எங்க கோட்டையை அதிர்ந்து எங்க கிரீடங்கள்லாம் கீழே விழுது, என்ன நடந்திருக்கு என்பதாக எல்லாரும் கணிக்கின்றார்கள். ஆம், இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கோ ஒரு இடத்துல அவங்களுக்கு குழந்தையாக பிறந்து விட்டார்கள் என்பதாக. அன்பானவர்களே, இப்படி அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அம்மை ஆம் அம்மையார் ஆமினா அவருடைய வயிற்றுல இருந்து பிறக்கக்கூடிய நேரத்துல இவ்வளவு பெரிய அதிசயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தினான். அன்னை அம்மை ஆமினா அவங்க அந்த விஷயத்தை சொல்றாங்க. குழந்தை பிறந்த நேரத்துல என்ன நடந்துச்சு, வயிற்றுல இருக்கும் பொழுதே ஒரு பெரிய வெளிச்சம், வயிற்றுல இருந்து அப்படியே கிளம்பி இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஷாம் நாட்டுக்கு போகுதான். ஏன் ஷாம் தேசத்துக்கு கேட்டா அங்கதான் ஏகப்பட்ட நபிமார்கள் இறக்கப்பட்ட புனித பூமி, அந்த பலஸ்தீன் அதுலதான் இருக்கு. அந்த பசாரா என்ற அந்த ஊருக்கு போகுது. சொல்றாங்க, இந்த இங்க இருந்து அந்த வெளிச்சம் போய் அந்த நாடே நான் என்ன செஞ்சேன், இங்க இருந்து நான் பார்த்தேன் என்பதாகும். இன்னும் அவங்க அங்க ஈன்றெடுத்த நேரத்தை பத்தி சொல்றாங்க, எனக்கு எந்த வித சிரமமுமே எனக்கு தெரியல. குழந்தை பேருங்க என்பது ஒவ்வொரு ஒவ்வொரு தாய்க்கும் தெரியும் எவ்வளவு சிரமம் இருக்கும் என்பதாக. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பெறக்கூடிய நேரத்துல எந்த வலியையும் நான் உணரவில்லை என்று கூறுறாங்க. என்ன சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கக்கூடிய நேரத்துல வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள்லாம் அப்படியே கீழே வந்துச்சான். வாழ்த்துக்கள் சொல்வதை போல அப்படியே கீழே வந்துச்சு. நான் பயந்துட்டேன், ஒருவேளை எங்க வந்து விழுந்துருமா எங்க மேல என்பதாக. என்ன சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுதே ஹத்னா செய்யப்பட்டவர்களாக, கண்ணுக்கு சுருமா இடப்பட்டவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்ற அந்த அதிசயத்தையும் கூறுறாங்க. கண்ணியமானவர்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுதே அல்லாஹ் நபியின் மீது வைத்த மிகப்பெரிய அளப்பரிய அன்பையும் உலகத்திற்கு இந்த நபி எப்பேற்பட்ட நபி என்பதையும் அல்லாஹ் ஒரு சிறுபிராயத்தில் அல்லாஹ் காட்ட ஆரம்பித்து விட்டார். இது பாருங்க, எந்த அளவுக்கு இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஆண்டையும் இங்கு சிந்திச்சு பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஆண்டு ஆமுல் ஃபீல் என்று கூறுவார்கள். யானை படை ஒன்று காபாவை தாக்குவதற்காக வருது. யார் தாக்க வரா? யமன் தேசத்தை செஞ்ச சேர்ந்த ஆப்ரஹா என்ற ஒரு மன்னன். அந்த மன்னன் யாராக இருக்கிறான் கேட்டா நசாராவாக இருக்கான். எப்பயுமே அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்து, வேதம் இறுதியாக கொடுக்கப்பட்ட மனிதர் பிற நபரோட போரிடும் போது அல்லாஹ் இறுதியாக கொடுக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையா நின்று யார் எதிர்த்துல வராங்களோ அவங்கள அல்லாஹ் தோக்கடிப்பான். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன், மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தார்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலியமா ஒரு வேதம் இறங்குச்சு. அதை மன்சூகாக்கும் விதமாக அடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வேதம் வந்துருச்சு. இப்ப இவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு மத்தியில வந்துச்சுன்னு சொன்னா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஆல்ரெடி ஈசா நபி ஏற்கணும் என. ஆனா வலுக்கட்டாயமா அவங்க முரண்பட்டு எங்கள்கிட்ட இருக்க பெருமையெல்லாம் பேருன்னு அவங்க கொடுக்கல அப்படின்னு சொன்னா போர் நடக்கும்போது அல்லாஹ் நசாராக்களுக்கு உதவி செய்யும். யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்துக்கு. பாருங்க, இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வழியை ஏற்றுக்கொண்ட ஆபிரகாம் மன்னன் காபத்துல்லாவை இடிச்சிடணும், என்ன எல்லா மக்கள் அங்கேயே போயிட்டு இருக்காங்க, ஏன்னா அவரு ஊர்ல ஒண்ணு கட்டி வச்சிருந்தாரு காபத்துல்லா மாதிரி என் மக்கள் எங்க ஊருக்கு வரணும் என்பதாக. யாரு திரும்பி கூட பார்க்கல, ஒரு கோபம், அப்ப இது இடிச்சுட்டு எல்லாம் வந்துருவாங்கல்ல என்பதாக கிளம்பி வராங்க. ஆனால் இங்கே வக்கிரங்களை வணங்கக்கூடிய மக்கள், சிலைகளை வணங்கக்கூடிய மக்கள், ஆனால் அல்லாஹ் போர் செய்யும் பொழுது அந்த கூட்டத்துல உள்ளவங்க எல்லாம் கூட போருக்காக யாருமே தயாராகல. யாரெல்லாம் உன் வீட்டை நீ பாதுகாத்துக்கு என்று கூறிவிட்டு எல்லாம் என்ன செஞ்சாங்க? மலை மேல ஏறிட்டாங்க. எப்படியாச்சும் அல்லாஹ் காபத்துல்லா காப்பாத்தீங்க என்பதாக. அல்லாஹ் அபாபில் என்ற அபாபில் என்ற பறவை மூலியமாக சின்ன சின்ன சுடு கற்கள் அப்படியே யானைகள் மேல விழுது, அப்படியே ஒரு பக்கம் விழுந்து இன்னொரு பக்கம் ஓட்ட போட்டு கீழே வெளியே வந்துருது. அல்லாஹ் அதை பத்தி குர்ஆன்ல கூறுறான், மென்று துப்பப்பட்ட வைக்கோல்களை போல அந்த படையை அப்படி நாசமாயி தெரிச்சு ஓடிடுறாங்க.
இது எப்ப நடக்குது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு ஐம்பது நாட்களுக்கு முன்பாக சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிற்றுல தரிச்சவனவே அந்த சத்தியத்தை அல்லாஹ் மக்காவாசிகள் கொடுத்து விட்டு நசாராக்களுக்கு உதவி செய்யாமல் அல்லாஹ் மக்காவாசிகளுக்கு இன்னும் அங்க வக்கிரங்கள் வணங்கப்பட்டு கொண்டிருக்க இருந்த போதிலும் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் மக்காவாசிகளுக்கு உதவி செய்கிறான் என்பதாகவும் உலமாக்கள் எழுதுகிறார். கண்ணியமானவர்களே, எப்பேர் ஒரு பரக்கத்து பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருங்க, இன்னொரு அதிசயமான ஒரு விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த காலத்து ஒரு வழக்கம், மழை வரல அப்படின்னு சொன்னா ரொம்ப மக்கள் கஷ்டப்படுறாங்க, பஞ்சத்துல இருக்காங்கன்னா காபத்துல்லாவை சுத்தி குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் கை கோர்த்து உக்காந்திக்குவாங்க. காபத்துல்லாவை சுத்தி உக்காந்துட்டு அல்லாட்ட துவா செய்வாங்களே, அல்லாஹ் மழையை கொடு மழையை கொடு. அவங்களுக்கு என்ன நியத்துன்னு கேட்டா அங்க அல்லாவும் இருக்கான், அது இல்லாம ஒரு முன்னூத்தி அறுபது வக்கிரங்கள் சிலைகளுடைய நம்பிக்கையும் இருக்கு, சேர்த்துதான் அவங்க கூப்பிடுறாங்க. அப்ப இவங்க ரொம்ப நேரமா கேட்டுட்டே இருக்காங்க, மழை ஏன் பொழியல, அது பல நாட்களாக நீளுது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையா இருக்காங்க. அப்ப அந்த தலைவரா இருக்கக்கூடிய தன்னுடைய பாட்டனார்ட்ட சொல்றாங்க, எல்லாம் நிறுத்துங்க, நான் அல்லாட்ட துவா செய்யறேன், மழை பொழியும். எந்திரிச்சாங்க, கையை தூக்குனாங்க, யாரெல்லாம் மக்களெல்லாம் கஷ்டப்படுறாங்க, இந்த மழை இறக்க மாட்டேன் என்பதாக. சகோதரர் சட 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 சடன்னு மழை பெய்யுது. அப்பேற்பட்ட ஒரு மலை, ஒரு பரக்கத்தான ஒரு மலை, அதாபாக இல்லாமல் பேஞ்சுது. பேஞ்சு முடிச்ச உடனே மக்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா குழந்தையா இருக்க இந்த முஹம்மது கையேந்திரவனே மழை பெய்யுதா, இத்தனை நாள் உட்காந்து நம்ம கேட்டோமே உன்னையும் காணாமே, சரி சந்தோஷம் என்பதாக எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. ஆனா பெருமாள் சல்லாசனம் காபத்துல முன்னாடி நின்று காபத்துல பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப வானத்துல இருந்து ஒரு சவுண்ட் கேக்குது. அல்லாஹ் சொல்றான், நபியே முஹம்மதே, நீங்க இவங்களுக்காக நான் மழை இறக்கல, நீங்க கையேந்தி என்கிட்ட இப்படி துவா கேட்க வேணாம், உங்க கையை அப்படி வானத்தின் பக்கம் நீங்க உயர்த்திருந்தா போதும் எல்லாம் மழை வேண்டும் என்று இந்த உயர்த்துதலை உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருப்பேன், மக்காவை செழுமையாக நான் மழை இறக்கி இருப்பேன் என்பதாக வானத்திலிருந்து வந்து ஒரு அசரியை கேட்கிறார். இந்த அசரியை நம்சாச குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபரும் கேட்டு, இவர் சாதாரண குழந்தை அல்ல, இவர் பாதுகாக்கப்பட வேண்டிய குழந்தை என்பதை குழந்தை பருவத்திலே அல்லாஹ் அந்த மக்காவாசிகளுக்கும் இன்னும் யூத நசாராக்களுக்கும் என்ன செஞ்சதால எல்லாத்துக்குமே வெளிச்சம் போட்டு காட்டினான் இறுதி நபி எப்படி வருவாங்க என்பதாக. அகண்யமானவர்கள், இப்படி அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒரு நபியை நமக்கு தலைவராக கொடுத்திருக்கிறான். ஆனா நாம எப்படி அவங்கள சுன்னத்துக்களை பாதுகாக்கிறோம், இல்ல கொண்டு வந்த தீனை பாதுகாக்கிறவங்களை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கண்ணியமானவர்களே, இன்னும் ஒரு சின்ன செய்தியை மட்டும் கூறி முடிச்சுக்கிறேன். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒருத்தர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சந்திக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் பெருமானார் சந்திக்கிறாங்க. கேட்டாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஜிப்ரீலே உங்களுக்கு வயசு என்ன, உங்களுக்கு வயசு என்ன? அது சொன்னாங்க, அவங்க மனிதர்களை போல எங்களுக்கு நாட்கள் கணக்கோ இரவு பகலோ எதுவுமே எங்களுக்கு எல்லாம் கணக்கு கிடையாது. என் வயசு நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? சரி, நான் ஒரு உங்களுக்கு கணக்கு மட்டும் சொல்றேன், நீங்க பாத்துக்கங்க என்பதா சொன்னாங்க.
வானத்துல ஒரு நட்சத்திரம் எழுபத்தஞ்சாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை உதிக்கும். அப்படி எழுபத்தஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை உதிக்கிற அந்த நட்சத்திரத்தை நான் எழுபத்தஞ்சாயிரம் முறை பார்த்திருக்கேன். அப்ப என் வயசை நீங்க என்ன செஞ்சுக்கீங்க, கணக்கிட்டுக் கொள்ளுங்க என்பதா சொல்றாங்க. சொல்லிட்டு, நபியே, நாங்கள் என்ன வானவர்கள், எங்களை விட அல்லாஹ் என்ன செய்திருக்கான், உங்களுக்கு நுபுவத் என்ற அந்தஸ்து கொடுத்திருக்கான். உங்க வயசை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், ஏன்னா உங்க ரகசியத்தை நீங்க சொன்னாலே நானும் போய் வான உலகத்துல அவங்கள்ட்ட சொல்ல முடியும். சொன்னாங்க, நீங்க பார்த்தேன்னு சொன்னீங்களே ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் தான் நான், அதுதான் நூரே முஹம்மது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, எல்லா படைப்புகளுக்கும் மத்தியில எல்லா படைப்புகளை படைப்பதற்கு முன்பாக அல்லாஹ் முதல் முதலாக ஒன்றை படைத்தான் என்று சொன்னால் தன்னுடைய ஜோதியிலிருந்து நூரே முஹம்மதை படைத்தான். அந்த நூரே முஹம்மதிலிருந்து தான் எல்லா படைப்புகளுக்கான வெளிச்சத்தை அல்லாஹ் பிரிச்சான். ஆனால் உலகிற்கு அனுப்பப்படும் போது இறுதி தூதர். எனவே கண்ணியமானவர்களே, மிகவும் பரக்கத்தான ஒரு உம்மத்திலே நாம் பிறந்திருக்கிறோம். எந்த அளவுக்கு இந்த உம்மத்து சிறப்பு என்று சொன்னால், நாம் எப்பேற்பட்ட ஒரு பாக்கியவான்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு நபியும் அல்லாட்ட துவா செய்தாங்க, யா அல்லாஹ் இந்த இறுதி உம்மத்துல என்ன பிறக்க வையே, இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல என்ன பிறக்க வையே. அந்த காலத்துல உள்ள இறை நேசர்கள், மற்ற மற்ற நபிமார் இறை நேசர்கள், சதா காலமும் தியானத்தில் அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்கள், இதை அறிந்தும் துவா செய்தார்கள். யா அல்லாஹ் இப்படியே எனக்கு ஆயிரம் ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் நீட்டி கொடுத்துரு, அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க கண்களால பார்த்து அந்த உம்மத்துல ஒருவன் நாங்களும் வந்துடலாம் என்பதாக அந்த காலத்துடைய தியான தவசீலர்கள் கேட்டார்கள். ஆ, கண்ணியமானவர்களே, இப்பேற்பட்ட ஒரு பரக்கத்து பெற்ற நபியுடைய பிறப்புடைய ஒரு மாதத்துல நம்ம இருக்கிறோம். எனவே அதிகமாக நம்முடைய குடும்பத்தோடு நம்ம நபிசான் சலா மீது செலவாத் சொல்வது நம் மீது கடமை. எனவே அந்த செலவாத்தை அதிகமாக சொல்லுவோம். இந்த உம்மத்து என்று நாம் ஆகிவிட்டோம், இந்த உம்மத்தினுடைய சிறப்பு என்று நாம் அறிந்து விட்டோம். இந்த உம்மத்துடைய சிறப்பையெல்லாம் அடைஞ்சிக்கணும்னு சொன்னா நமக்குன்னு கொடுக்கப்பட்ட பணிகளை நாம செய்யணும். இந்த உம்மத்துக்குன்னு நம்ம மேல சில பொறுப்புகள் இருக்கு. அதையெல்லாம் செய்த போதெல்லாம் அந்த சிறப்பை அடைந்து மறுமையில் அல்லாட்ட மிகப்பெரிய நபிசாசனமுடைய சமூகத்தில் நம்ம வீற்றிருக்க முடியும். வல்ல அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. இந்த உம்மத்துடைய எங்கெங்கெல்லாம் உம்மத்துடைய வேலை இருக்கோ அங்கெல்லாம் உம்மத்துடைய வேலையை எடுத்து செய்யக்கூடிய நல்லடியார்களாக நம்முடைய நம்முடைய பிள்ளை வீட்டு பிள்ளைகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.